வணக்கம், இது நம்ம எஸ்எம் தகவல் சேனல். இன்னைக்கு நம்ம பட்டாவை விண்ணப்பம் கொடுத்ததுக்கப்புறம் அதனுடைய நிலை என்ன அப்படிங்கிறத பத்தி இதில் சொல்ல போறேன். இதுல ஒரு முக்கியமான தகவலும் இருக்கு, அது என்னங்கிறத பத்தி பார்க்கலாம். கூகுளில் online patta தமிழ்நாடு அப்படின்னு டைப் பண்ணுங்க. அதுல வர லிங்கை கிளிக் பண்ணுங்க. ஒருவேளை பழைய வெப்சைட்டுக்கு போச்சுன்னா இதுல முன்பக்கம் ஹெல்ப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. அது புது வெப்சைட்டுக்கு வந்துடும். நாம பட்டா விண்ணப்பம் கொடுத்ததுக்கு அப்புறம் நமக்கு மனு எண் அப்படின்னு சொல்லி ஒன்று வரும். அதை நம்ம நோட் பேட்ல டைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேணுங்கிறப்ப நம்ம அதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி தற்போதைய நிலை என்ன அப்படிங்கிறத பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வெப்சைட்ல விண்ணப்ப நிலை அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. நம்மளுடைய விண்ணப்ப எண்ணை நோட் பேட்ல காப்பி பண்ணிட்டு இதுல விண்ணப்ப எண் அப்படிங்கறதுல பேஸ்ட் பண்ணுங்க. இதுல நீங்க கேப்ஸ் லெட்டரை டைப் கிளிக் பண்ணிட்டு தான் டைப் பண்ணணுங்கிறது இல்ல, சாதாரணமாவே டைப் பண்ணாலே அது கேப்ஸ்ல தான் எடுத்துக்கும். அதுக்கப்புறம் அந்த கேப்சாவை கொடுத்துட்டு சமர்ப்பி அப்படிங்கறத கிளிக் பண்ணுங்க. தற்போது இந்த விண்ணப்பம் யார்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத நம்ம இதுல தெரிஞ்சுக்கலாம். இறுதியா தாசில்தார் கிட்ட தான் வரும். நான் முதல்ல சொன்ன முக்கியமான விஷயத்தை பத்தி இப்ப சொல்ல போறேன். இதுல பாருங்க, நம்மளுடைய விண்ணப்பம் ரிஜெக்டட் பை the tahsildar அப்படின்னு கொடுத்துருக்கு. எதனால இந்த விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். மறுபடியும் நம்ம முத பக்கத்துக்கு போயிட்டு விண்ணப்ப நிலை அப்படிங்கறது பக்கத்திலே பாருங்க, பட்டா நகலை பார்வையிட, அதை கிளிக் பண்ணுங்க. நம்மளுடைய விண்ணப்ப எண்ணை பேஸ்ட் பண்ணிட்டு அதுல கொடுத்துருக்க கேப்சாவையும் டைப் பண்ணிட்டு சமர்ப்பி அப்படிங்கறத கிளிக் பண்ணுங்க. இதுல இந்த உத்தரவு நகல் பார்க்க அப்படிங்கறத கிளிக் பண்ணுங்க. அது நம்மளுடைய சிஸ்டத்துல டவுன்லோட் ஆகும். அது என்னன்னு எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னா எதனால நிராகரிக்கப்பட்டது அப்படிங்கறத தகவலை அதுல கொடுத்துருப்பாங்க. இவங்களுடைய விஷயத்துல என்ன இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே பட்டா வழங்கப்பட்டது. அது எதனால வழங்கப்பட்டதுன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு சர்வே நம்பர்ல யாரு ஒருத்தர் பிரிக்கிறாங்களோ அந்த சர்வே நம்பர்ல உள்ள உட்பிரிவு எத்தனை வருதோ அது எல்லாமே மொத்தமா தான் பண்ணுவாங்க. அதனால நீங்க பட்டா விண்ணப்பம் கொடுக்கறதா இருந்தா ஒரு தடவை பெயர்ல போய் தேடி பார்த்துட்டு நமக்கு பட்டா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு விண்ணப்பம் கொடுக்கறது நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.